அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்க வீட்டுல இந்த ஒரு பொருளை வைத்து பூஜை செய்தால் நினைத்தது அனைத்தும் நிறைவேறுங்க, கேட்டதும் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டுல நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வழிபாடுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நினைத்து நம்ம செய்யும் பொழுது அதுல இரட்டிப்பு பலன் எப்பொழுதுமே கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு பக்தர்களும் முருகப்பெருமானை நினைத்து உள்ள முருகி முருகா அப்படின்னாலே நீங்க நினைத்தது நடந்ததற்கு சமம். ஏன்னா அவனுடைய நாமங்களையும் அவனுடைய மந்திரங்களையும் திருச்செந்தூர் முருகருடைய பெயர்களையும் நம்ம உச்சரிக்கிறதே பார்த்தீங்கன்னா பெரிய பாக்கியம் நம்ம வாழ்க்கையில செய்திருந்தால் மட்டுமே இந்த வீடியோ பதிவுகள்ல உள்ளதை நம்மளால கேட்க முடியும். முருகப்பெருமானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா நம்ம போன ஜென்மத்துல பண்ண புண்ணியத்தினாலதான் இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நம்மளுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா உண்மையான முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு முருகப்பெருமான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் இருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ரூபத்துல காமிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. உதாரணமா நீங்க முருகப்பெருமானுடைய பக்தரா இருந்து ஏதாவது ஒரு விஷயத்த நினைத்து நீங்க போய்கிட்டு இருப்பீங்க. இப்ப ரோட்ல உங்கள இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருந்துச்சுன்னா நம்மளுக்கு கட்டாயமா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த விஷயம் பல முருக பக்தர்களுக்கு நடந்திருக்குங்க, எனக்குமே நடந்திருக்கு. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நம்ம போய்கிட்டே இருப்போம். போய்கிட்டு இருக்கையில பாத்தீங்கன்னா ஒரு பைக்ல இல்ல ஒரு கார்ல இல்ல ஒரு பஸ்ல பாத்தீங்கன்னா யாம் இருக்க பயமேன் அப்படின்னு எழுதியிருக்கோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்பதான் நினைச்சிட்டு போவோம் முருகான்னு. முருகனோட ஒரு வேல் ஸ்டிக்கரையாவது நம்ம பார்க்காம இருக்க மாட்டோம். முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு முருகப்பெருமான் கட்டாயமா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இன்று வரை இந்த நிமிஷம் வரை நிச்சயம் இருப்பார் முருகர். ஏன்னா முருகருடைய விளையாட்டே விளையாட்டு தான். ஏன்னா அவரை உள்ள முருகி நம்ம வழிபாடு செய்தால் ஒவ்வொரு முறையும் நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு ஏதாவது ஒரு ரூபத்துல முருகப்பெருமான் நம்மளுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பார். அதே போல அவர் கூடயே எப்பொழுதுமே இருக்கும் பாருங்க. அவர் கை புடியில மாதிரி எப்போதுமே இறுக பிடித்து வைத்திருக்கிற அந்த வேல் தாங்க. அந்த ஒரு பொருள் அதை நம்ம வீட்டுல வைத்து உள்ள முருகி மனதார நீங்க வழிபாடு செய்ய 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 உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்தது அனைத்துமே நிறைவேறுங்க. பிரச்சனை வந்தாதான் அபிஷேக வழிபாடு அப்படின்னு இல்லை, நீங்க தினமும் தினம் தினம் தினமும் அனுதினமும் நீங்க செய்து இந்த வழிபாடை செய்ய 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 உங்க வாழ்க்கையில நீங்க ஆறுமுகனை வழிபாடு செய்தீங்கன்னா ஏறுமுகத்தை மட்டும்தான் நம்ம ஆறுமுகன் கொடுப்பான். அதனால நம்பிக்கையோட முருகப்பெருமானுக்கு இந்த வேல் வழிபாடு ரொம்ப சுலபமா கூட பண்ணலாங்க. ஏன்னா நம்ம நம்ம அபிஷேக பொருள் அனைத்தையும் வைத்து நம்ம வேல் வழிபாடு செய்யணும் அப்படின்றது இல்லைங்க. விபூதி, பால், தயிர், சந்தனம் இது இருந்தாலே நீங்க பண்ணி இது ஐந்தையும் வைத்தே நீங்க பண்ணலாம். இல்லைன்னா தினமும் பால் விட்டு, பால் இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் பால் விட்டு வேல் அபிஷேகம் நீங்க செய்யலாம், விபூதி அபிஷேகம் செய்யலாம். இப்போ ஒரு சிலர் வந்து அபிஷேகம் செய்யையில விபூதியை வந்து தண்ணியில போட்டு கரைச்சிப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. விபூதியை வந்து வேல்ல அப்படியே தூவணும், தூவி தான் அபிஷேகம் பண்ணணும். அதற்கப்புறம் அந்த விபூதியை வேல்ல பட்டு நீங்க அபிஷேகம் பண்ணதை எடுத்து நீங்க வந்து எப்போதும் பூசிக்கிற விபூதியோட தான் நீங்க வைக்கணும். தயவு செய்து துண்ணூரை வந்து தண்ணியில கரைச்சி நீங்க வந்து அபிஷேகம் வேலுக்கு பண்ணக்கூடாது. எந்த கோயில்லையுமே பண்ணவும் மாட்டாங்க, நம்மளும் வீட்டுல பண்ணவே கூடாது. அதை முக்கியமா மறந்துடாதீங்க. அதனால ரொம்ப சுலபமான முறையில ஒரு ஆத்ம திருப்தியா நீங்க இருக்கணும். உங்க வீட்டுல எந்த ஒரு காரியமும் தடையில்லாம நடக்கணும். நினைத்தது கேட்டது அனைத்தையும் கருணை கடவுள் நம்மளுக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா அனுதினமும் நீங்க தினமும் இந்த வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நீங்க எதை நினைத்து செய்கிறீர்களோ அதை 100% முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். மறந்துடாதீங்க. முருகப்பெருமான் நான் இருக்கிறேன்னு உங்களுக்கு உணர்த்துற விஷயங்களை நீங்க கட்டாயமா கமெண்ட்ஸ் பண்ணுங்க இந்த வீடியோ பதிவுக்கு கீழே. ஏன்னா முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு முருகப்பெருமானை பத்தி கட்டாயம் தெரிந்திருக்கும். அதனாலதான் சொல்றேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.